வணக்கம் மகர லக்ன நண்பர்களே. இந்த 2024ஆம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். 2024 என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? வேலைவாய்ப்பு, கல்வி, குழந்தை பிறப்பு, வெளியூருக்கு போவனா, திருமணம் ஆகுமா, கடன் தீருமா, இப்படி பலவிதமான எதிர்பார்ப்போட 2024 எதிர்பார்த்து கொண்டு இருப்பீங்க. இந்த வருடப்பிறப்புக்கும் கிரகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ஒரு ராசின்றது 360 டிகிரி, ஒரு ராசி கட்டணன்றது 30 டிகிரி. அந்த 30 பாகையை கடக்கும் போது அடுத்த ராசிக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த கிரகங்கள் போயிட்டு தான் இருக்கும். அதை நம்ம யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. 2024 பிறந்தாலும் பிறக்கலனாலும் 30 பாகையை தாண்டினா அடுத்த ராசி அந்தந்த கிரகங்கள் போயிடும். ஆனால் நாம் வந்து என்ன பண்ணுறோம், வருடத்தின் முதல் நாள் இதிலிருந்து நம்ம வாழ்க்கையை தொடங்குற மாதிரி நல்லதோ கெட்டதோ என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம ஒரு எதிர்பார்ப்போடு இருப்போம். இந்த கிரக பயிற்சின்றது கோச்சாரம் அப்படின்றது நமக்கு அந்த நேரத்துக்கு குறிப்பிட்ட காலத்துக்கு என்ன நடக்குன்றது பார்ப்பது தான். நம்முடைய பிறந்த நேரம் துல்லியமாக கணிக்கப்பட்ட ஒரு ஜாதகத்தில் நம்முடைய பிறந்த நேரமும் அந்த பாவ கொடுப்பனையும் சரியாக இருந்து அவருடைய தசாபுத்தியும் வந்தால் இந்த guru peyarchi யை பற்றியோ sani peyarchi யை பற்றியோ ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை, அதுதான் வேலை செய்யும். சரி, 2024 பிறந்துச்சு, என்ன நடக்கும், நான் எப்படி இருப்பேன் அப்படின்றத 2024 இந்த மகர ராசிக்கு பார்ப்போம். இப்போ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் காலபுருஷ தத்துவப்படி அது 10வது ராசி. அப்போது 10வது ராசினால அந்தஸ்து, அதிகாரம், பதவி, புகழ், உயர்ந்த அந்தஸ்து, பல பேரை வேலை வாங்குறது, இதெல்லாமே 10ஆம் பாவம் தான். 10ஆம் பாவம் வேலை வாங்கும், வேலை செய்யாது. 6ஆம் பாவம் வேலை செய்யும். வேலை வாங்குற அதிகாரிங்க எல்லாமே 10ஆம் பாவம் தான். இப்போது கோச்சார ரீதியாக பார்க்கும்போது மகர லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அது காலபுருஷ தத்துவப்படி 11ஆம் இடம், சனி இருக்கிற இடம் 11ஆம் இடம். காலபுருஷ தத்துவப்படி இந்த ராசி 10வது ராசி. அப்போ 10 11 ஆக்டிவேஷன் ஆகும். ஆனால் குரு வந்து 4ஆம் இடத்துல இருக்கார். பொதுவாக பார்க்கும்போது என்னடா 2ல் சனி 4ல் குரு அப்படின்றதெல்லாம் ஒரு கஷ்டமான காலமாக நீங்கள் நினைக்கிறீங்க. அதெல்லாம் நினைக்காதீங்க.
ஏழரை சனி, இந்த எட்டரை சனி இதெல்லாம் கவலைப்படாதீங்க. ஏழரைலாம் கிடையாது. ராசியே நிலை இல்லாதுன்னும் போது எப்படி ஏழரை வரும் உங்களுக்கு? நீங்கள் மகர ராசியில் பிறந்திருக்கலாம், உத்திராடத்தில் பிறந்திருக்கலாம், திருவோணத்தில் பிறந்திருக்கலாம், அவிட்டத்தில் பிறந்திருக்கலாம். 1 2 பாதம். உங்களுக்கு 35 வயசு 40 வயசு அப்படின்னும் போது 50 வயசு கடந்துறீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு கும்ப ராசியில் போயிட்டுருக்கும் உங்களுடைய சந்திரன். அப்போ மகர ராசி பலன் பார்ப்பீங்களா, கும்பராசி பலன் பார்ப்பீங்களா? அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தால் மீன ராசிக்கு போயிட்டுருப்பான். திருவோணத்தில் பிறந்திருந்தால் ஒரு 30 35 வயசுல கிட்டத்தட்ட கும்பராசி எண்டில் இருப்பான். உத்தர நட்சத்திரத்தில் அது உத்திராடத்தில் பிறந்திருந்தா கும்பராசியில் தான் இருப்பாங்க. அப்போ அது ஏழரை சனி அப்படின்றதெல்லாம் நீங்கள் நினச்சி வருத்தப்படாதீங்க. லக்னத்துலேருந்து தான் நம்ம பார்க்கணும். மகர லக்னம் ராசின்றது மாறக்கூடியது. நம்முடைய 70-80 வயசில் 4 ராசி தாண்டி போயிடுவோம். யாராக இருந்தாலும் 4 ராசி தாண்டி போகவே முடியாது. ரொம்ப ஹையஸ்ட்டாக இருந்தால் ஒரு 5 ராசி தொடுவோம், அவ்வளோதான். அதுலேயே 70-80 வயசு முடிஞ்சிடும். 12 ராசி கிட்டத்தில் யாராலையும் வர முடியாது. இப்போ விருச்சிக ராசியில் பிறந்திருக்கிறேன் வச்சுங்க, ஆனச நட்சத்திரத்துலேயே பிறந்திருக்காங்கன்னா இப்போ சந்திரதசனா மகர ராசி, மகர ராசி கிட்டத்தட்ட 65 வயசு வந்துடும். அப்போ சதயம் கும்பத்துக்கு போகும்போது சதய நட்சத்திரம் போய் 70-80 வயசு ஆகிடும். அவ்வளோதான் 4 ராசி. அதுக்கு மேலே மனுஷனுடைய இயற்கை 100 வயசு தான். பிறந்த ராசிலேருந்து 4 ராசி தான் எல்லாருமே வாழ முடியும், அதுக்கு மேலே தாண்ட முடியாது. ஆகவே ராசி நிலை இல்லாத மாதிரி லக்னத்தை நம்ம பார்க்கணும். அப்போ இந்த லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சனி இருக்கார், குரு 4ஆம் இடத்துல இருக்கார். அப்போ ஏழரைன்னா என்ன அப்படின்றதுலாம் நீங்கள் சந்திரனை வச்சுலாம் எப்பவுமே கணக்கு போடாதீங்க. இதே சனி உங்கள் லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல மேசத்தில் வராருன்னு வச்சுங்க, உங்கள் லக்னத்துக்கு சிம்மத்துக்கு வராருன்னு வச்சுங்க 8ஆம் இடம், உங்கள் லக்னத்துக்கு தனுசுக்கு வராருன்னு வச்சுங்க 12ஆம் இடம். அப்போ தான் அது 4 8 12 வேலை செய்யும். 4 8 12ன்றது தான் ஒரு லக்னத்தை கெடுக்கும், ஒரு ஜாதகருக்கு பிரச்சனை தரும். அப்போது 4ஆம் இடம்ன்றது நான் வண்டி வாகனம் வீடு வகையில் ஒரு பிரச்சனை வரும். 8ஆம் இடம்னா எதிர்பாராத விபத்து, எதிர்பாராத அடி, இதெல்லாமே நடக்கும். 12ஆம் இடம்னா விரயங்கள், வெளிநாட்டு பயணங்கள், நாம் ஒரு இடத்துலேருந்து குடும்பம் ஒரு இடத்துலேருந்து பிரிஞ்சு இருக்கிறது, இதெல்லாம் இது மாதிரி ஒரு சூழ்நிலை தான் நடக்கும். 7.5 வருஷம் எவனுமே கஷ்டப்பட மாட்டான். ஆனால் ஏதோ ஒரு சின்ன நிகழ்ச்சி நடந்தாலும் எனக்கு 7.5 நடந்துச்சு, அதனால தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்ட்டு அவர் மேலே பழியாக போடுவாங்க.
அந்த 30 டிகிரியில் நீங்கள் துல்லியமாக எந்த டிகிரியில் பிறந்திருக்கீங்க, எந்த பாகையில் பிறந்திருக்கீங்கன்னு ஒரு துல்லியமாக கணக்கு எடுக்கணும். ஏன்னா 30 பாகையில் ஒரு பாகையிலேருந்து 30 பாகையில் பிறக்கிறவங்க எல்லாருமே மகர லக்னம் தான். ரெண்டாம் பாகையில் பிறந்தாலும், மூணாவது பாகையில் பிறந்தாலும், எட்டாம் பாகையில் பிறந்தாலும், 11ஆம் பாகையில், 29வது பாகையில் பிறந்தாலும், 29 பாகை 30 மின்னாட்டில் பிறந்தாலும் மகர லக்னம் தான். அப்போ அந்த பாகையில் எந்த பாகையில் நீங்கள் பிறந்தீங்க, அந்த பாகையில் சனி பகவான் வரும்பொழுது தான், நாலாம் இடத்துல வரும்போது தான் குறிப்பிட்ட பாகையில் வண்டி வாகனம் வீடு வகையில் ஒரு பிரச்சனை. எட்டாவது பாகையில், எட்டாவது ராசியில் நீங்கள் எந்த பாகை விழுதோ அந்த பாகையில் சனி வரும்போது தான் எதிர்பாராத சம்பவங்கள். 12ஆம் இடத்துல அந்த பாகையில் சனி டச் பண்ணும்போது தான் வீண் விரயங்கள் ஏற்படும். அது கூட குறிப்பிட்ட ஒரு 6 மாத காலம்தான், 7.5 வருஷம். அந்த 6 மாதத்தில் ஒரு சின்ன சம்பவம் நடந்தாலே இவர் மேலே தூக்கி பழிய போட்டுறது. 7.5 சனியால் தான் நான் கஷ்டப்படுறேன். 7.5 கிடையாது, 7.5யும் கிடையாது, 8.5யும் கிடையாது. பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. ஆகவே இப்போது ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால குடும்பத்தில் கஷ்டம் வரும், வாய் வார்த்தைகள் நமக்கு சரியாக பேச்சு வராது. இதெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் சுக்கிரன் மட்டும் கும்பத்தில் இருந்தால், இப்போ அந்த சனி அந்த கும்பத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அபரிமிதமான வருமானம், வண்டி வாகனம், வீடு கட்டுறது, அசையா சொத்து எல்லாமே நல்ல நிகழ்வு தான் நடக்கும். புரியுதுங்களா? காலப்புருஷ தத்துவப்படி அது 11 ராசியில் இருக்கார். 2, 11 எதிர்பாராத லாபங்கள், உங்களுக்கு வர வேண்டிய பணம், நண்பர்கள் உதவி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி 4ஆம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு சித்திரை வைகாசி மாதம் உங்களுக்கு பயிற்சி ஆகி ரிஷபத்துக்கு போகும்போது அது 5ஆம் இட குருவாக மாறிடுவார். சரி, இந்த 4ஆம் இடத்துல குரு அப்படின்றதுனால உங்களுக்கு அங்கேயும் ஒன்றும் பிரச்சனை வராது. உங்களோட பிறந்த ஜாதகத்தில் அங்கே சுக்கிரன் இருந்தால் திருமணம் ஆகாத ஆண்களாக இருந்தால் திருமணமாகும், பண வருவாய் வரும், பெண்கள் ஆதரவு கிடைக்கும். பெண்களுடைய ஜாதகமாக இருந்தால் அங்கே செவ்வாய் இருந்தால் அவங்களுக்கு திருமண வாய்ப்பு நடக்கும். இல்லை திருமணம் ஆனவங்களாக இருந்து மேசத்தில் சூரியன் இருந்தால் அவங்களுக்கு ஆண் குழந்தை ஆண் குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மகர லக்னம் சேர்ந்தவர்களுக்கு சித்திரை வைகாசி மாதத்துலேருந்து நல்ல ஒரு காலம், அருமையான ஒரு காதல், குழந்தை பிறப்பு, காதல், அன்பு, பாசம் எல்லாமே நல்ல விஷயமாக மனம் அகம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும். ஆகவே இந்த சனி பகவானும் உங்களுக்கு இந்த வருடம் ஃபுல்லாக அங்கே தான் இருப்பார். இப்போ சதயத்தில் போயிட்டுருக்காரு. அடுத்து சனி பகவான் பயிற்சி ஆகும்போது நல்ல பலன்கள் நடக்கும். ஆகவே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை. 2024 இறையருளோடு உங்கள் நல்லபடியாக வாழ உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். உங்கள் நாவலர்.